ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்த மாதத்தில் நடைபெறுகிற அந்த மீட்டிங்காக விசேஷமாய் இந்த நாளிலிருந்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எங்களை வல்லமையாய் நடத்தும்படியாக, அந்த கூட்டத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடைபெறும்படியாக, ஒரு எழுப்புதலின் அக்கினி ஊற்றப்படும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக கடன் பிரச்சனைகளோடு கூட நாம் காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு, அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி. ஆனால் அந்த கடன் பிரச்சனை நிமித்தம் நாம் கலங்கி தவிக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, உன் உன்கிட்ட என்ன இருக்கிறதோ அதை வைத்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லி. வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் கடன் பிரச்சனை நிமித்தம் பிள்ளைகளை அடிமையாய் கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவள் ஒரு தீர்க்கதரிசியை தேடி எங்கு போகிறதை பார்க்கிறோம். அப்போ அங்கே கேட்குறாங்க, அவன்கிட்ட என்னம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு குடம் எண்ணெயை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அந்த எண்ணெய் ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியாக இருக்கிறபடியினால அது அபிஷேகம் பண்ணப்படுகிறதற்காய் வைக்கப்பட்ட எண்ணெயாக இருந்திருக்கலாம். அந்தனால அந்த எண்ணெயை தவிர வேற எதுவுமே என் குடும்பத்தில் இல்லை, என் வீட்டுக்குள்ளே இல்லை, எல்லாம் வெறுமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கிறோம். அப்போ அவர் தீர்க்கதரிசி சொல்கிறாரு, ஏம்மா நீ போய் பக்கத்து வீட்டில் இருக்கிற பாத்திரங்களெல்லாம் வாங்கு, வாங்கி உன் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு கதவை பூட்டிட்டு அந்த ஒரு குடம் எண்ணெயை இந்த பாத்திரத்திலலாம் ஊற்று அப்படின்னு சொல்கிறார். அவளை விசுவாசித்து அங்கே கடந்து செல்கிறதை பார்க்கிறோம். பக்கத்தில் இருக்கிற பாத்திரங்களெல்லாம் வாங்கினா ஒவ்வொரு பாத்திரமாக ஊற்ற ஊற்ற அந்த எண்ணெய் நிரம்பி வழிகிறதை பார்க்கிறோம். அடுத்த ஒரு பாத்திரத்தை எடுன்னு சொல்லும்போது அங்கே பாத்திரம் இல்லை. இப்போ பார்க்கிறோம், அந்த ஒரு குடம் எண்ணெய் அவளை ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் நீ சோர்ந்து போய் இந்த நாளில் தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி கூட நீ நினைக்கலாம். நான் எத்தனை பேருக்கு உதவி செய்தேன், ஆனால் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். உங்கள்கிட்ட கைடிச்சிற பிரயாசத்தை கொண்டே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இவருடைய பிரயாசம் அந்த நாளிலே ஒரு தீர்க்கதரிசி மேலே இருந்துச்சு. அவர்கிட்ட போனால் ஏதாவது எனக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவள் நினைத்ததுனால தான் தீர்க்க தரிசனத்தில் ஒரு ஆலோசனை கேட்க போகிறாள். அங்கு கேட்க போன இடத்திலே அங்கு ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கைடிச்சிற பிரயாசத்தை கொண்டே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தி உயர்த்த போகிறார். நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் இல்லையா? நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய்ன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட அதிசயமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்து அவர் உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறோம். நீர் செய்ய நினைத்த காரியம் ஒன்று தடைப்படாது சுவாமி. அப்பா, இந்த தீர்க்கதரிசியின் மனைவிக்கு நீர் அற்புதத்தை செய்தது போல எத்தனையோ பேர் கடன் பிரச்சனை நிமித்தம் ஆண்டவரை கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு அவங்களெல்லாம் நீங்க பார்த்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக அவர்கள் ஜீவனம் பண்ணும்படியான காரியத்தை நீர் உணர்ந்து செயல்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லப்பா. உங்க கரத்தின் கிரியிலிருந்து அழுது கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியாக, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களோடு கூட நீர் இருந்து ஆளுகை செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.